2-3 தனியார் கம்பெனியில வந்து 3 தனியார் கம்பெனியில போய் புதுச்சேரி சேர்ந்த ரவுடிகள் ஏறக்குறைய 50க்கும் மேற்பட்ட கொலை குற்றவாளி ரவுடிகள் உள்ளே சென்று அந்த நிறுவனத்தை மிரட்டி வேலை கேட்பன்ற ஒரு அடிப்படையில் அந்த நிறுவனத்தை மிரட்டி அங்க வேலை செய்கின்ற பெண்கள், குறிப்பாக காலாப்பட்டு தொகுதியை சேர்ந்த பெண்களை, காலாப்பட்டு தொகுதியை சேர்ந்த ஏறக்குறைய 700 பெண்கள் வந்து இந்த தொழிற்சாலை ஸ்டைட்ஸ் ஃபார்மா சயின்ஸ் லிமிடெட்ல வேலை செய்கிறாங்க. Solara pharma Activa science and லிமிடெட்ல வேலை செய்கிறாங்க. அங்க பணியாற்றுகின்ற பெண்களை, அது குறிப்பாக காலாப்பட்டினுடைய பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசிய அந்த கொலை குற்றவாளி ரவுடிகளை நான் வந்து புகார் கொடுத்திருந்தேன்.
சூசண்ணா வெளியே லைட்டா வெளியே என்ன?
இந்த தொழிற்சங்கத்தினுடைய சிறப்பு தலைவர் என்ற முறையிலையும் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில புகார் கொடுத்திருந்தேன். அன்னைக்கே புகார் கொடுத்திருந்தேன். புதுச்சேரி மாநிலத்தினுடைய டிஐஜி கிட்ட புகார் கொடுத்திருந்தேன். டிஐஜி, ஐஜி, எஸ்எஸ்பி கிட்ட அந்த புகார் சம்பந்தமா நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் 4 நாளா எந்த நடவடிக்கை எடுக்கல. அது குறிப்பா எங்க காலாப்பட்டு தொகுதி பெண்களை இழிவுபடுத்தி, அதாவது தொழிற்சங்க தலைவர் வந்து பாத்தீங்கன்னா ஹெச்ஆருங்களுக்கு வேலை செய்கின்ற பெண்களை அதாவது கூட்டி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோ வீடியோலாம் இருக்குது. எல்லா வீடியோ அந்த வீடியோ தான் காமிக்கிறேன். அந்த வீடியோ வந்து காமிக்கிறேன். இழிவுபடுத்துகின்ற வகையில காலாப்பட்டு தொகுதி பெண்களை
நீ ஏன்டா அங்க போற?
யூனியன் தலைவர்கள்லாம் ஹெச்ஆர்களுக்கு பொண்ணு சப்ளை பண்றாங்க அப்படின்னு சொல்லி எங்க காலாப்பட்டு தொகுதிகளை வேலை செய்கின்ற பெண்களை, என்னோட சகோதர சகோதரிகளை, என்னுடைய தாய்மார்களை இழிவுபடுத்துகின்ற கொலை குற்றவாளிகளை கைது செய்யணும், அவங்க பேர்ல வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிஜிபி கிட்ட புகார் கொடுத்திருந்தேன், டிஐஜி கிட்ட புகார் கொடுத்திருந்தேன். அந்த நிறுவனம் புகார் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த சிறப்பு தலைவர் என்ற தொழிற்சங்கத்தினுடைய சிறப்பு தலைவர் 2 கம்பெனிக்கு நான் சிறப்பு தலைவர் முறையில் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் புகார் கொடுத்தேன். இது வரைக்கும் புதுச்சேரி காவல்துறை அவங்க பேர்ல வழக்கு பதிவு பண்ணல. அது ஏன்னு தெரியல. அதனால நம்மளுடைய துணைநிலை ஆளுநரிடம் அதே மாதிரி அடுத்த வீடியோ இன்னொரு வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. முதலமைச்சராக இருந்தாலும் சரி,
சாரிண்ணா.
மேல மேல எம்எல்ஏ இல்ல, சிஎம் இல்ல, யாரா இருந்தாலும் வெட்டுவேன், யாரா இருந்தாலும் கொலை பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, அப்போ அவனுடைய அவலநிலை புதுச்சேரி மாநில எம்எல்ஏ இல்ல, சிஎம் இல்ல, அவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன், வெட்டுவேன்.
யாரை குறிப்பிட்டாரு வெட்டுவன்?
அது அவங்க வந்து அதாவது கம்பெனி சொல்ற, நான் அவங்களையும் பார்ப்பேன் உங்களையும் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி இதனால கம்பெனி நிர்வாகம் வந்து புகார் கொடுக்கணும்னு சொல்றாங்க.
ஹெச்ஆர்ஐயா அந்த கம்பெனி நிர்வாகம்?
நிர்வாகம் வந்து ஒரு corporate company, international multinational company. அந்த கம்பெனி எப்படி வந்து புகார் கொடுப்பாங்க? அவங்க மேல ஹெச்ஆர்ஐ பர்மிஷன் வாங்கணும், எங்களுக்கு வந்து நிர்வாகத்தை பர்மிஷன் வாங்கணும்னு சொல்றாங்க. இது சம்பந்தமா நான் ஆதாரத்தோட மாண்புமிகு துணைநிலை ஆளுநர்கிட்ட நான் வந்து இன்னைக்கு புகார் கடிதத்தை கொடுத்துருக்கேன். 3 நாள் நான் டிஜிபி கிட்ட கொடுத்துருந்தேன். அவங்க டிஐஜி வெளியே போகலன்னு சொன்னாங்க. டிஜிபி நான் டிஐஜி கிட்ட நீங்க பாருங்கன்னு சொன்னாங்க. ஐஜியும் பாருந்தாங்க, ஐஜி கிட்ட கொடுத்துருக்கிறேன். நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர் அமைச்சர் கிட்டே தகவல் கொடுத்துருக்கிறேன். அது வரைக்கும் இது வரைக்கும் அவர் பேர்ல வழக்கு பதிவு பண்ணல. எங்களுடைய காலாப்பட்டுடைய பெண்களை, எங்களுடைய சகோதர சகோதரிக தாய்மார்களை இழிவுபடுத்திய கொலை குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்று சொன்னால் எங்களுடைய காலாப்பட்டு தொகுதி இருக்கின்ற அத்தனை என்னுடைய தாய்மார்களையும் அத்தனை சகோதர சகோதரிகளை வைத்து மிகப்பெரிய போராட்டம் பண்ணுவேன். நான் எதுக்கும் அதாவது பயப்படுவோம் கிடையாது. இதுக்கு முன்ன பாத்தீங்கன்னா நான் போன 5 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினர் 2011 இருந்து 16 வரைக்கும் சட்டமன்றம் இருந்தேன். ஒரு கொலை கிடையாது, ஒரு கொள்ளை கிடையாது. அதுக்கப்புறம் 5 ஆண்டு நான் இல்லாம இருந்தேன். காங்கிரஸ் தரப்பு சார்ந்தவர்கள் ஜோசப் கொலை பண்ணாங்க, கொலை பண்ணிக்கிறாங்க. அடுத்து சந்திரசேகர் 2 குடும்பத்தினுடைய அவங்களுடைய தாலி அறுக்கப்பட்டிருக்குது. மீண்டும் பல 9 கொலை பண்ண குற்றவாளிகள்லாம் வந்து இன்னைக்கு காலாப்பட்டு தொகுதியில இன்னைக்கு இருக்கிற அத்தனை பெண்களை இழிவுபடுத்தி பேசிக்கிறாங்க. அது நான் ஆதாரத்தோட, எனக்கு வீடியோ வரல, சொன்னாங்கன்னு சொன்னாங்க. இப்ப இந்த வீடியோ ஆதாரத்தோட, அதுவும் முதலமைச்சரா இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக சரி, நான் யாரையுமே பார்க்க மாட்டேன். நான் யாரை ஒன்னாலும் வெட்டுவேன். அவ்வளவு பெரிய ஆள் யாருன்னு தெரியல, வெட்டுவேன், ஹெச்ஆரையும் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கொலை குற்றவாளி பேர்ல இந்த புதுச்சேரி அரசாங்கம் காவல்துறைகள் வந்து நடவடிக்கை எடுக்கலன்னு சொன்னா 2 நாளுக்கு டைம் சொல்லியிருக்கிறேன். எல்லார் பேர்லயும் வழக்கு பதிவு பண்ணி அவங்கள கைது பண்ணணும். ஏன்னா என்னுடைய தாய்மார்கள், என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னுடைய அக்கா தங்கச்சிகளை தரவாக பேசிய கொலை குற்றவாளிகளை கைது செய்யலனா இதே நான் எல்ஜி சார் கவர்னர் மாளிகை முன்னால நான் வந்து உண்ணாவிரதம் இருப்பேன். எதுக்கும் தயாரா இல்லை.
சார், ஆளுங்கட்சி
யார் சார் அந்த கொலை குற்றவாளி?
கொலை குற்றவாளிகள் நீங்க அது முகமூடி போட்டுக்கிறாங்க. நான் விசாரணை படுத்திருக்கிறேன். முகமூடிகள் போட்டுருக்கிறாங்க, மாஸ்க் கட்டிக்கிறாங்க. அதுதான் நான் விசாரணை படுத்திருக்கிறேன்.
கம்ப்ளைண்ட் பொதுவாக கொடுத்துருக்கீங்க,
கம்ப்ளைண்ட் மென்ஷன் பண்ணியே கொடுத்துக்கிறேன். இவங்க பேர சந்தேகப்பட்டு மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்கிறேன்.
பேர் மென்ஷன் பண்ணி சந்தேகப்படுறது
சந்தேகப்படுற வந்து தட்டாஞ்சாவடி செந்தில் என்ற 9 கொலை பண்ண குற்றவாளி, அவர் பேரை மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்கிறேன். அவர் கூட 50க்கு மேற்பட்டவர்கள் வந்து எல்லா கொலை குற்றவாளிகளும் இருக்கிறாங்க.
சார், ஆளுங்கட்சியை சார்ந்த எம்எல்ஏ நீங்க, உங்களுக்கே இப்படி ஒரு நிலைமை ஏற்படுறப்ப எப்படி அரசாங்கத்து மேலேயோ இல்ல உள்துறை உங்க கட்சியை சார்ந்த உள்துறை அமைச்சர் மேலேயோ நம்பிக்கை இல்லாம தான் இங்க வந்து இந்த புகார் கொடுக்குறீங்களா?
அதாவது இந்த புகார் வந்து இல்ல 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 அதாவது நான் புகார் கொடுத்து 4 நாள் ஆகுது. 4 நாளா புகார் கொடுத்தாவது 4 நாளா இன்னும் நடவடிக்கை எடுக்கல.
ஏன் எடுக்கல?
அதுக்கு என்ன காரணம் எல்ஜி கிட்ட சொல்லிக்கிறேன். எல்ஜி நாளைக்கு கூட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிருக்காரு.
இல்ல சார், உள்துறை அமைச்சர்கள்
நீங்க சொல்ற நபர் வந்து முதலமைச்சருக்கு கொஞ்சம் ஆதரவாளர்ன்றாங்க. ஒருவேளை முதலமைச்சர் தலையீடு இருக்குன்றீங்களா?
அதாவது யாரு தலையீடு இருந்தாலும் சரி, ஜனநாயக முறைப்படி பெண்களை இழிவுபடுத்துகின்ற கொலை குற்றவாளியை கைது செய்யணும், வழக்கு பதிவு பண்ணணும். அது யாரு தலையெடுக்குது யாரு குறுக்கெடுக்குதுன்னு எனக்கு அது அவசியம் கிடையாது. என்ன பொறுத்த அளவுக்குன்னா நான் ஆதாரத்தோட வீடியோவோட உங்களை எல்லாருக்கும் வீடியோ தரேன்.
ஆகா பத்தியா
அந்த வீடியோல இருக்கப்பட்ட அத்தனை குற்றவாளிகளையும் கைது பண்ணணும், வழக்கு பதிவு பண்ணணும்.
ஆளுநர் என்ன சார் சொல்லியிருக்காரு?
ஆளுநர் ஒரு நாள் 2 நாள் டைம் கேட்டிருக்காரு. இன்னைக்கு வந்து அவங்க இவங்க இல்ல, மாறன் சார் இல்ல, எஸ்பி இல்ல. இந்த 2 நாள்ல நான் கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு டிஐஜி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நான் 2 நாள் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்காரு.
சார், இப்ப காவல்துறை உள்துறை அமைச்சர் மேல நம்பிக்கை இல்லாம தான் இப்ப வந்து ஆளுநர்கிட்ட புகார் கொடுத்துருக்காரா?
இல்ல இல்ல, அதாவது வந்து நான் வந்து புகார் கொடுத்து தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மேல புகார் கொடுத்திருக்கிறேன். அது மாதிரி நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இதை வந்து நான் வந்து சம்பந்தப்பட்ட டிஐஜி கிட்டே புகார் கொடுத்திருக்கிறேன். அதனால நடவடிக்கை அடுத்து மேற்கொண்டு அடுத்த நடவடிக்கை.
இல்ல.